இந்த கீரையை பார்த்தது நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது என்ன கீரைன்னு. பசலைக்கீரை தாங்க. அது லிப்ஸ்டிக் பிளான்ட்டு, அந்த பழம் கூட எடுத்து லிப்ஸ்டிக் மாதிரி தடவுறது சின்ன வயசில். அதை யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க? அது வந்து ரெட் கலர் பிளான்ட், அதாவது அந்த தண்டு வந்து ரெட் கலராக இருக்கும், இலையுமே கொஞ்சம் சிவப்பு கலராக இருக்கும். இது வந்து க்ரீன் கலர், அந்த தண்டும் க்ரீனாக தான் இருக்கும், இலையும் க்ரீனாக தான் இருக்கும். இதுதான் ரொம்ப, அதை விட இது ரொம்ப பெஸ்ட்டு. அதுவுமே நிறைய சத்து உள்ளது தான். பட் இந்த க்ரீன் கலர் இன்னும் சூப்பருங்க. இதில் விட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, கே இருக்குது, அது மாதிரி அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, அது மாதிரி மெக்னீஷியம் இருக்குது. ஏகப்பட்ட சத்து உள்ளதுங்க இந்த கீரை. இது அல்சைமர் வர்றதை கூட தடுக்கும். அதாவது நமக்கு நல்லா பிரெயின் நல்லா இருக்கும்போது அந்த அல்சைமர் கூட வராமல் தடுக்கும் அந்த அளவுக்கு. அது மாதிரி ஃபைபர் நிறையா இருக்கனால செரிமான பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நம்ம எலும்புகளுக்கு நல்ல வலுவை கொடுக்கும் கால்சியம் இருக்கனால. அது மாதிரி அயன் இருக்கனால ரத்த சோகை இல்லாமல் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்றத விட பெஸ்ட்டு இந்த கீரை சாப்பிட்றது. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்காங்க, இல்லை ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க, அவங்களுக்கு அயன் டிஃபிஷியன்சி இருக்குன்னா கண்டிப்பாக இந்த கீரையோட ஸ்டிக்கை வீட்டில் வச்சுருங்க. வளர்க்குறது ரொம்ப ஈஸி. கீரைக்காரவங்கள்ட்ட வாங்கினீங்கன்னாங்களே இந்த குச்சியோடு தருவாங்க இல்லைங்களா, அந்த கீரைகளை மட்டும் எடுத்துகிட்டு அந்த குச்சியை நட்டு வச்சிங்கனாலே போதும், வளர்ந்து வந்துடும். இதுக்கு உரம்லாம் கொடுக்கணுமா அப்படின்னா தேவைன்னா கொடுக்கலாங்க, பட் தேவையே இல்லை. மண்ணில் இருக்க வளத்துலேயே அழகாக வளர்ந்து வந்துடும். சப்போஸ் தேவைன்னா நீங்கள் ஆட்டுச்சாணம், மாட்டு உரம் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துக்கலாம். இதுலேயே அருமையாக வளர்ந்து வந்துடும். இவ்வளோ சத்து உள்ள இந்த கீரையை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது இல்லைங்களா. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இது வர வரைக்கும் இதுலேருந்து எடுத்துக்கிறதுங்க. அடுத்து சில சமயங்களில் இந்த குச்சி இதாகிடுச்சுன்னா திரும்ப நம்ம கீரை வாங்கும் பொழுது அதே குச்சியை நட்டு வச்சு தான் நான் வளர்ப்பேன். ஏன்னா நர்சரியில் இந்த பசலைக்கீரைன்னு கேட்டால் கிடைக்கிறதெல்லாம் கிடையாது, எங்கே கிடைக்கலங்க.